அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்துல நாம செய்யக்கூடிய கடமையான அம்சங்கள்ல ஒரு முக்கியமான அம்சம் தான் ஜக்காத்துல் ஃபித்ர், சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபித்ராவை நாம் கொடுப்பது. இந்த ஃபித்ராவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இதை அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கியிருக்கலாம். இது ஃபர்தான ஒரு அம்சம், இதனுடைய சட்டம். புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள் வரக்கூடிய ஹதீஸ், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதகத்துல் ஃபித்ரி மின் ரமதான் ஸாஅ மின் தமர் அவ் ஸாஅ மின் ஷஈர் அல் அப்தி வல் ஹுர்ரி வல் தக்கரி வல் உன்ஸா வஸ் ஸகீர் வல் கபீர் மின் முஸ்லிமீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய அந்த தர்மத்தை கடமையாக்கினார்கள். எதுல? பேரிச்சம்பழத்துல ஒரு சா. ஒரு சான்னு சொன்னா நம்ம நாலு முறை கையில அள்ளி போறதுக்கு பேர் தான் ஒரு சா. இன்றைய அளவீட்டின்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோ. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சாஸ்மார்கள் ஒரு சா என்று சொல்லக்கூடிய அந்த இதுல ரெண்டரை கிலோ பேரிச்சம்பழத்திலையும் அதே மாதிரி கோதுமையிலையும் என்ன செஞ்சாங்க? கடமையாக்குனாங்க. யார் மீது கடமையாக்குனாங்க? ஒவ்வொரு அடிமை மீதும், சுதந்திரமாக இருக்கிறவங்க மீதும், ஆண்கள் மீதும், பெண்கள் மீதும், பெரியவர்கள் மீதும், சிறியவர்கள் மீதும் கடமையாக்குனாங்க. அப்போ முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள் எல்லாரும் என்ன செய்த சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த கடமையை கொடுத்து வர வேண்டும், கொடுக்க வேண்டும். இது ஃபர்தான கடமையான ஒரு அம்சம். எந்த அளவுக்குன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சில ஃபத்வாக்களை பார்க்கிறோம். குழந்தைகள் தாயின் கருவறையில் இருக்குன்னு சொன்னா நான்கு மாதத்துல சூ இது ரூஹ் ஊதப்படும். அந்த ரூஹ் ஊதப்பட்டதுக்கு அப்புறம் அது ஒரு உயிர். எனவே அதற்கும் என்ன செய்யணும், சேர்த்து இந்த சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த தர்மத்தை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தாங்கன்றத பார்க்கிறோம். எனவே சஹாபாக்களுடைய அமல்களை வைத்து நாம இந்த விஷயத்தை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து வாங்க, இந்த ஜக்காத்துல் ஃபித்ர், இது சதகத்துல் ஃபித்ர்னு சொல்லுவாங்க, ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்வாங்க. இது சம்பந்தமா யார் வந்து இதை கொடுக்கணும், யார் மீது கடமை அப்படின்றத பத்தி பார்த்தீங்கன்னா, முதலாவது அம்சம் சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய தர்மத்தை யார் கொடுக்க வேண்டும் என்றால் முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இது கடமையாகும். ஏன்னா இஸ்லாமிய சட்டங்களை பொறுத்த வரைக்கும் காபிராக ஒருவர் இருந்தார்னா அவர் செய்யக்கூடிய அந்த நல்ல அமல் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே இதை செய்பவர் முஸ்லீமாக இருக்கணும். அடுத்து இரண்டாவது அம்சம் என்னன்னு சொன்னா, இது யார் மீது கடமைன்னு சொன்னா யாரிடத்துல பெருநாள் தினமும் அன்றைய இரவும், பெருநாள் தினமும் அது அடுத்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த இரவும் அந்த அளவுக்கான யாரிடத்தில் ரிசுக் இருக்குதோ, உணவு இருக்கிறதோ, பொருளாதாரம் இருக்கிறதோ, சேமிப்பு இருக்கிறதோ, இப்படிப்பட்டவங்க கூடுதலா இருக்குன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? இந்த ஜக்காத்துல் ஃபித்ர சதக்கத்துல் ஃபித்ர கொடுப்பாங்க. அப்போ யாரெல்லாம் அன்றைய தினத்துல அன்றைய இரவுல அந்த இதை வைத்து அந்த பொருளாதாரத்தை உணவை வைத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவங்க மீது இது கடமையாகும்ன்றத நாம பார்க்கிறோம். அடுத்து வாங்க, ஜக்காத்துல் ஃபித்ர இது கொடுப்பதற்கான நோக்கம் என்ன, மார்க்கம் என்ன காரணத்துக்காக இது சொல்லிச்சு, இதுக்கான ஹிக்மத் என்ன என்று பாத்தீங்கன்னா, பொதுவாகவே இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பாத்தீங்கன்னா பல சட்டத்திட்டங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே, அதுல பல ஹிக்மத்துகளும் பல ஞானமிக்க விஷயங்களும் அடங்கியிருக்கு. அந்த அடிப்படையில அல்லாஹ் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் சொல்லக்கூடிய இந்த தர்மத்தை ஏன் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சாஸ்திரர்கள் இரண்டு காரணங்களை சொன்னாங்க. அபூதாவூத் வரக்கூடிய ஹதீஸ், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்துல் ஃபித்ரி துஹரத்துல் நிசாஇ மினல் லக்வி வர்ரஃபத் வ துஅமத்துல் மசாகின். அல்லாஹ்வுடைய தூதர் சாஸ்திரர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்குனாங்க. எதுக்காக வேண்டி? நோன்பாளிகள் நோன்பு வைத்த நிலையில சில லகு, அதாவது மார்க்கத்துல வீணான விஷயங்கள் அல்லது தவறான சில விஷயங்களை பேசியிருப்பாங்க, தவறான வீணான விஷயங்கள் ஏதாவது செய்திருப்பாங்க, இதற்கு பரிகாரமாகும் ஜக்காத்துல் ஃபித்ர் சதகத்துல் ஃபித்ர் ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கு? ஒரு காரணம், நோன்பு வைத்த நிலையில் நாம செய்த சில சில விஷயங்களை பேசியிருப்போம், சில வீணான சர்ச்சைகளை செஞ்சிருப்போம், சில வீணான விஷயங்களை பேசியிருப்போம். இது மாதிரி மார்க்கம் தடுத்து இந்த லகுவான விஷயங்களை பேசுறதுனால அதுக்கு பரிகாரமா ஒரு காரணம். ரெண்டாவது என்ன காரணம்? இந்த பெருநாள ஈத ஏழைகளும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சாசனர்கள் அல்லாஹ் என்ன செஞ்சார் ஏற்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் மூலமா நமக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றத பார்க்கணும். ஒண்ணு, நம்மளோட செய்யக்கூடிய அந்த சில வீணான விஷயங்களுக்கு பரிகாரமா இருக்கும். ரெண்டாவது, ஏழை முஸ்லிம்களும் இந்த நாளை சந்தோஷமா கொண்டாடணும் என்பதற்காகத்தான் இது ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத நாம பார்க்கிறோம். சரி, அடுத்து வாங்க, இதுல எந்த அளவுக்கு வந்து இதுல கடமை எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கும்போது பார்க்கிறது எந்தெந்த பொருள் இருக்குது, எவ்வளவு கடமைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜக்காத்துல் ஃபித்ரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இபாதத், ஒரு வணக்கம். வணக்கம்னு சொன்னா அல் அஸ்லு ஃபீல் இபாதத்தி அல் மன, வணக்கம்னு சொன்னா அதற்கான அடிப்படை என்ன? அதுல தடை தான் அசல். எதையுமே நம்ம செய்யக்கூடாது. எப்ப செய்யலாம்? ஆதாரம் இருந்தா செய்வோம், ஆதாரம் இல்லைன்னா செய்யக்கூடாது. அந்த அடிப்படையில ஜக்காத்துல் ஃபித்ரை எதுல கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கும்போது மார்க்கத்துல தெளிவாவே சொல்லப்படுது. ரசூலுல்லாஹ் இந்த சதகத்துல் ஃபித்ர் ஜக்காத்துல் ஃபித்ர் எதுல கொடுத்திருக்கிறாங்க என்று பாத்தீங்கன்னா உணவு தானியங்களை கொடுத்திருக்கிறாங்க. அரிசி, கோதுமையில, அதே மாதிரி பேரிச்ச மரத்துல, உலர்ந்த திராட்சையில, இதுல என்ன செஞ்சிருக்காங்க?
ஜக்காத்துல் ஃபித்ர் சதகத்துல் ஃபித்ர் கொடுத்திருக்கிறாங்க. எனவே இந்த மாதிரி உணவுப் பொருட்களை தான் நாம கொடுக்கணும். இப்ப நாம நம்ம பகுதியில பாத்தீங்கன்னா இந்த கோதுமை நம்ம கியாஸ் பண்ணி என்ன செய்யலாம், அரிசி அரிசி கோதுமை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உலர்ந்த திராட்சை, அதே மாதிரி பேரிச்சம்பழம், இது போன்ற உணவு வகையில தான் நாம் ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய அந்த கடமையை வந்து கொடுக்க வேண்டும். இதை தவிர்த்து இதை வந்து ஏழைகளுக்கு பணமாகவோ அல்லது அதனுடைய அந்த பணத்துடைய மதிப்பாக செய்து தர்றது கூடாது. சில பேர் அந்த மாதிரி பத்துவா கொடுத்திருக்கிறாங்க. ஹனஃபி மதத்தை சேர்ந்தவங்க ஃபித்ரா வந்து நம்ம என்ன செய்யலாம், உணவு தானியமா இல்லைனாலும் அதை வந்து நாம ரொக்க பணமா கொடுக்கலாம்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதரை தொட்டு அப்படி எந்த ஒரு சம்பவம் இல்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சாசனுடைய காலகட்டம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பணம் காசு இதுவும் அங்க இருந்துச்சு. தங்கத்தை நகைய ஆபரணமாவும் பயன்படுத்தினாங்க, தங்கத்தையும் வெள்ளியையும் அவர்கள் நாணயமாகவும் பயன்படுத்தினாங்க. அப்போ நாணயமா பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் இருந்தும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் அவர்கள் ஒரு சா, அதாவது உணவு வகையில ஒரு சா கொடுங்க, ரெண்டரை கிலோ கொடுங்கன்னாங்க. அப்போ இத பணங்காசா தர்றதுக்கு பதிலா இதை உணவாக தருவதுதான் மிக மிக சரியானது. அதுதான் மிக ஏற்புடையது, ஆதாரங்களுக்கு மிக நெருக்கமானது, பொருத்தமானது, வலுவானது என்பதை பார்க்கணும். எனவே இந்த ஜக்காத்துல் ஃபித்ர், அதனாலதான் அறிஞர்கள் இதை வந்து பணமாக தரக்கூடாதுன்றார். இதை எப்படி தரணும்? உணவாக தானியமாகத்தான் நாம் தர வேண்டும் அப்படின்றது நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது ஜக்காத்துல் ஃபித்ர் சம்பந்தமா இன்னொரு விஷயத்தை வழங்கிக்கணும். என்ன, பொதுவா நம்ம பகுதியில் என்ன பண்றாங்க, இந்த ஜக்காத்துல் ஃபித்ர சில பள்ளிவாசல்கள்ல மதரசால கலெக்ட் பண்ணுவாங்க. எப்படி? ஒரு நபருக்கு நூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபான்ற வீதம் கலெக்ட் பண்ணுவாங்க. அதை கலெக்ட் பண்ணி தானியமா வாங்கி அவங்க தரப்புல இருந்து அவங்க சார்பா போய் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு அவர்கள் வந்து அதை அப்படியே பணமா கொடுத்தாங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே இதை வந்து வாங்கக்கூடியவங்க அதை என்ன செய்யணும், தானியமா தான் கொடுக்கணும். சில இடங்கள்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஏழைகள் பெருநாளை சந்தோஷமா கொண்டாடணும், வெறுமனே அரிசியை மட்டும் வாங்கி கொடுத்தா எப்படி சந்தோஷமா கொண்டாட முடியும், வெறுமனே பேரிச்சம்பழத்தை மட்டும் வாங்கினா எப்படி சந்தோஷமா கொண்டாட முடியும்? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், வசூல் பண்ணுவோம். உதாரணத்துக்கு நூறு பேர் தர்றாங்கல்ல, அந்த நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேருக்குள்ளத அரிசி வாங்கிப்போம், மீதி ஐம்பது பேருக்குள்ளவங்களுக்கு மசாலா எண்ணெய் பொருட்களை வாங்கி ஒரு கிட்டு மாதிரி நம்ம கொடுத்துருவோம்ன்ற மாதிரி சில ஊர்கள்ல செய்யறதை நம்ம பார்க்கணும். ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது, சதகத்துல் ஃபித்ர் என்பது இபாதத்தாக இருப்பதனால அதை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நமக்கு செய்தி காட்டி தந்திருக்காங்களோ சொல்லி தந்துட்டு போயிருக்காங்களோ அப்படிதான் செய்யணும். இப்ப அந்த முறையில தானியமா கொடுக்கணும்னா தானியமா தான் கொடுக்கணும். அதை ஒரு சாணம் கொடுக்கணும்னா ஒரு சாணம் தான் கொடுக்கணும். இப்ப எண்ணெயா கொடுக்கறதால எப்படி எண்ணெயா கொடுக்க முடியும்? அதை ஒரு சா எப்படி கொடுக்க முடியும்? கடுகு கொடுக்கறது, மசாலா பொருட்களை கொடுக்கணும், எப்படி அதை ஒரு சா கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. எனவே அதை அரிசி, கோதுமை இது மாதிரி வசதிகளை கொண்டுதான் என்ன செய்யணும், தானியங்களை கொண்டுதான் கொடுக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்துல ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம்தான் வந்து சொல்லப்பட்டிருக்கல. எத்தனையோ தான தர்மம் இருக்கு, ஜக்காத் இருக்கு, மத்த மத்த விஷயங்களை அதை கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த இபாதத்துல கொண்டு தான் நாம் இந்த ஏழைகள் சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா இதுல வந்து நாம் என்ன செய்யணும், அரிசியோட சேர்த்து மசாலா பொருட்களை மற்ற இறைச்சியை தரணும் அப்படின்னு சொல்ல ஏற்படுறது கிடையாது. எனவே அந்த தொகை முழுவதையும் இறை நாம் என்ன செய்யணும், அதை தானியமாகத்தான் கொடுக்க வேண்டும். ஏழைகள் வந்து அவங்களுக்கு பயன்பாட்டுக்கு வேணும்னு சொன்னா என்ன செய்யணும், உதாரணத்துக்கு ரெண்டரை கிலோ அரிசியினுடைய தொகை வந்து நூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னா என்ன செய்யணும், வாங்கும் போது இருநூறு ரூபாய் கொடுங்க, முந்நூறு ரூபாய் கொடுங்க, நீங்க கொடுக்கறது நூத்தி ஐம்பது ரூபாய் அரிசி ரெண்டரை கிலோ, உங்க வீட்டுல நாலு நாலு பேர் இருக்காங்களா, பத்து கிலோ அரிசியை கொடுத்துரும். அது போக சில எண்ணெய் பொருட்களை நாங்க வாங்குறோம், அது நீங்க தனியா கொடுத்தீங்கன்னா வாங்கி தரோம். இப்படி வேணா கேட்டு வாங்கலாமே தவிர கொடுக்கிற தொகையை வாங்கிட்டு அதுல இவங்க வந்து என்ன செய்யக்கூடாது, அதுல வந்து எண்ணெய் பொருட்கள் பொருட்களை வாங்கி தரக்கூடாது. அது தானியமாகத்தான் தர வேண்டும் என்பதை நாம அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வாங்க, இந்த சதகத்துல் ஃபித்ர சம்பந்தமா சில பேர் அதிகமா கேட்கக்கூடியது. பொதுவா வெளிநாடுகள் இருக்கக்கூடியவங்க இந்த சதகத்துல் ஃபித்ர ஜக்காத்துல் ஃபித்ர எப்படி கொடுக்கறது? இப்ப அங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டரை கிலோ அரிசின்றத பார்த்தா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் வந்துடும். இப்ப இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் வரும். இப்ப எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கும்போது அறிஞர் என்ன சொல்றாங்க, இதுல ஒரு சா கொடுக்கணும், ரெண்டரை கிலோ கொடுக்கணும். ஆகவே இங்க உள்ள தொகையா இருந்தாலும் சரி அங்க உள்ள தொகையா இருந்தாலும் சரி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய இதுக்கு ஏற்றவாறு என்ன செய்யலாம், செயல்படுத்தலாம். நான் நூத்தி ஐம்பது ரூபா கொடுக்க போறேன், தாராளமா கொடுக்கலாம். இல்ல நான் ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன், அப்ப என்ன செய்ய முடியும், அரிசியை வாங்கி மீதி தொகையில வேற ஏதாவது வாங்கி தான் தர முடியும். ஆகவே இதுல விசாலமான ஒரு தன்மை இருப்பதனால அந்த சா என்ற கணக்கை மட்டும் ஒரு அந்த ரெண்டரை கிலோ என்ற கணக்கை மட்டும் தானியமாக நாம் கொடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றத பார்க்கணும். அடுத்து இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா பொறுத்த வரைக்கும் இதுவும் சில பேர் கேட்கிறாங்க, இப்ப நம்ம சவுதியில இருந்தா அங்கதான் வந்து கொடுக்கணுமா அல்லது நம்ம ஊருக்கு வந்து நம்ம கொடுத்துடணுமா அப்படின்றத பத்தி கேட்கும் போது அறிஞர்கள் சமயம் தீர்ப்பளிக்கிறாங்கன்னா, ஒரு நபர் எங்க இருக்கிறாரோ அந்த ஊர்ல ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுப்பதுதான் சதகத்துல் ஃபித்ரை கொடுப்பது ரொம்ப ரொம்ப சரியானது. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்கன்னா அங்க ஏழைகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கறது மிக மிக சரியானது. எனினும் ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம், அங்க ஏழைகள் யார் நமக்கு தெரியல, அங்க வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு அமையல, ஒரு சரியான புரிதல் அங்க நமக்கு இல்லை என்று சொன்னால் அப்ப அந்த மாதிரி சூழல்ல வேற நம்ம இருக்கிற நாட்டிலேயோ நம்மளுடைய சொந்த ஊர்லயோ அல்லது வேறொரு இஸ்லாமிய நாடுகள்லயோ அந்த இட இது வந்து தேவைப்படுது, உணவு தேவைப்படக்கூடியதா இருக்குது, ஏழ்மையில இருக்கிறாங்க, வறுமையை போகணும்னு சொன்னா அந்த அடிப்படை கொடுக்கலாம். ஆகவே இருக்கிற இடத்துல கொடுப்பதுதான் மிக மிக பொருத்தமானது. அப்படி கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான வந்து நிலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அது மாதிரி நேரங்கள்ல வேற இடங்கள்ல என்ன செய்யலாம், அதை அனுப்பலாம். நம்ம சொந்த ஊருக்கோ அல்லது வேறொரு பகுதிகளுக்கோ அதை அனுப்பலாம் அப்படின்றத நாம பார்க்கணும். அப்ப ஜக்காத்துல் ஃபித்ர் சம்பந்தமா சதகுத்துல் ஃபித்ர் சம்பந்தமா சில முக்கியமான தகவல்களை பார்க்கணும். அடுத்து பாருங்க, கடைசியா இதை எப்படி நாம எப்ப வெளியேற்றி நம்ம கொடுக்கணும், அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை எப்ப கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கும்போது மார்க்கம் இதுக்கு ரெண்டு வக்த சொல்லுது, ரெண்டு நேரத்தை சொல்லுது. ஒண்ணு ஃபதீலா, வக்து ஃபதீலா, அதாவது சிறந்த ஒரு நேரம். சிறந்த நேரம்னா எப்போ?
எப்போ பெருநாள் தினத்துல அந்த ஃபஜருடைய அந்த இது வந்துடுதோ, உண்மையான விடியல் விடித்து நாம தொழுதுறோமோ, அந்த தொழுத நேரத்துக்கு புறவுல இருந்து தொழுவு போறதுக்கு போறோம் பாத்தீங்களா, பெருநாள் தொழுவ தொழுவதுக்கு முன்னாடி உள்ள நேரம், அதாவது ஃபஜருடைய நேரத்துல இருந்து ஃபஜர் தொழுதுக்கு அப்புறத்துல இருந்து நாம பெருநாள் தொழுகை தொழுவதுக்கு முன்னாடி உள்ள அந்த இடைப்பட்ட நேரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நேரத்துல கொடுப்பது மிக மிக சிறந்தது. இந்த மாதிரி நேரத்துல யாருக்கு வாய்ப்பு கிடைக்குமோ அவங்க அந்த நேரத்தை கொடுக்க ரொம்ப நல்லது. அது நன்மை அடிப்படை சிறந்தது. ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, நேரத்துக்கு கொடுக்க முடியுமா இல்லையான்னு தெரியல, நம்ம தொழுகைக்கு வந்து ரெடியாக போவோம் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா மார்க் அதுக்கும் ஒரு இது என்ன செய்யுது, சஹாபாக்களை சொல்லிட்டு பார்க்கிறோம். அவர்கள் இந்த சதகத்துல் ஃபித்ர் என்ன செஞ்சிருக்காங்க, இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு முன்பே, பெருநாளைக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எனவே இது வந்து அனுமதிக்கப்பட்ட நேரம். சிறந்த நேரம் என்பது அந்த பெருநாள் தினத்துல பத்து மணி நேரம் வந்து பாத்தீங்களா, தொழுதுக்கு பிறகுல இருந்து அந்த பெருநாள் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி உள்ள நேரம். அதுக்கப்புறம் கொடுத்தா சாதாரண தர்மம் ஆயிடும். பெருநாள் தொழுகைக்கு அப்புறம் நீங்க கொடுத்தீங்கன்னா அது ஜக்காத்து ஃபித்ரா இருக்காது. அதனால யாருக்கு வாய்ப்பு இருக்கோ அவங்க செய்யலாம். வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு தெரியல, நம்ம போற அவசரத்துல இருப்போம் எப்படின்னு சொல்லி தெரியலன்னு சொன்னா மார்க் அப்படிப்பட்டவங்களுக்கு அனுமதி கொடுக்குது. என்ன செய்யலாம், பெருநாளைக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே கூட அவங்க என்ன செய்யலாம், அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அவங்க கொடுத்துடலாம். அதற்கான அனுமதியும் நமக்கு தருகிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஜக்காத்துல் ஃபித்ர் சம்பந்தமான சில முக்கியமான இந்த சட்டங்களை மார்க்கம் நமக்கு தெரியப்படுத்துது. ஆக இந்த அடிப்படையில ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.